கீழே விழுந்து வைக்கல. நாங்கள் குட்டி அண்ணா கிட்ட வந்து செய்து கொண்டு வந்தாங்க. கிரில் பூட்டி கொண்டு இருக்கோம். ஒன்று ரெண்டு செஞ்ச மேலே சூரியன் உதிக்கிற பூ டிசைனில் பூட்டி இருக்குது. ஏன் இரவு மட்டும் நின்று செய்தனாங்க என்றால்
காரணம் இது வைக்கலாம் நான் வச்சாச்சு பாய்.
இதில் வச்சுக்கலாம் தான் வெல்டிங்.
வெள்ளம் சின்னப்படியே இப்போ கொஞ்சம் இடத்துல ஏற்றி உடஞ்ச
ம் கீழே வச்சிருக்கலாம். இங்கே வைங்க வெல்டிங்
மலேசியா நான் கொண்டு வரேன்.
இங்கே சீட்டில் வை.
ம்
கீழே விழுந்து உங்களுக்கு வைக்கல. போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடக்கு. காற்று கீழே எப்படி இறங்குது?
ஆ
அதே பண்ணும்போது ஒரு வேக்க வைக்க சோறுலாம் கீழே போச்சுன்னா உடஞ்சி.
அங்கே கடை எடுத்துட்டு வாங்க. ரெண்டு கிடக்கு. ஐயோ சின்ன அந்த
வைங்க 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 மேலே வைங்க. உங்கள் நுண் கரையை பின்னுக்கு வைக்கணும். இது சின்ன உங்க இதுக்கு மேலே வைங்க. அதே நல்ல முன்னுக்கு வைங்க. கரையை பிடிச்சாலும்
ஆ
குட்டி அண்ணா கிட்ட வந்து வைக்கிறோம் நிறைய நாளுக்கு பிறகு. இந்த கிரில் செய்தோன்னு வந்தாங்க. கிரில் பூட்டி கொண்டிருக்கிறோம். என்றால் அவருக்கும் இந்த வீடு முடிஞ்சுது. வேலை வீட்டு வேலை பார்த்தா தெரியும், பில்லர் அடிச்சிருக்குது. இதை நாங்கள் முழுமையாக அவருக்கா காண்பிப்போம்.
ம்.
கிரில் வேலை முடிஞ்சோடனே இந்த வீட்டை ஒருக்கா ஃபுல்லாக காட்டுவோமே.
ஓ ஓ
ஃபுல்லாக அடிச்சிட்டிங்க. என்ன ஒரு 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 கிழமை டூர் போட்டு வர்றதுக்கெல்லாம் பில்லர்லாம் அடித்து முடிச்சிட்டீங்க.
ஓ அவ்வளோதுக்கு வேலை மழை வந்தால் ஒன்றும் செய்யல.
ஓ மழைக்காண்டியன்.
ஓ மழை நீ மழை வந்தால் இதுக்கான இருக்கணும்.
அப்போ நாங்கள் நாங்கள் அடித்த கிரில் இந்த டிசைன் நான் முதலே பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் இப்போ எல்லாம் பூட்டிட்டு முழுமையாக பார்ப்போம். வாங்கோ.
வண்டி விடுது.
இப்போ வந்து போகணும்.
தட்டி விட போ.
இது பெரிய இது கொண்டு வாங்க.
பெரிய ஸ்கூட்டர்.
கூட கூட்டினா நான் இதுக்கான ஆணி ஆணி கொண்டு இது இது மூளை கொஞ்சம் பிடிச்சா தான் தெரியும். வண்டி விடு போதா? ம் ஆ இந்த கண்டுபிடிச்சிங்க கண்டுபிடிச்சிங்க
என்ன?
புத்தகம்
ஆ ஆ
இந்த உலகம் மற்ற உலகம்.
ஓ, எந்த நம்ம ரைட், அப்படி
ம்
சரி, அப்படி நட்டுள்ள அழகு.
ஓ
நீங்கள் அளந்ததான்.
இது சரியான அந்த டைப் பண்ணி இழுத்து தான் இப்படி இருக்கு. ரைட். டைப் பண்ண டைட் டைட் அதான் டைப் பண்ண கவர் பண்ணு.
எல்லாம் ஒரு அளவு இருக்கு.
ம்
அது
ஒரே மாதிரி பார்க்க.
மூன்று ஒரே மாதிரி பார்க்க.
ஆ ஒரே மாதிரி வாக்கு இருந்தால் மற்றது எடுங்க, என்ன ஒன்று எடுங்க. இது சரி, இதை வச்சு அப்புறம் தட்டி போடுவோம். அடுத்தது வைங்க. இதுக்கு ரெண்டாம் தவறு பக்கம் பார்க்க இல்லை. மார்க் பண்ணுங்க பயம். மார்க் ஒன்று முடிய முடிய மார்க் ஆ முடிய முடிய மார்க் பண்ண மாதிரி கிடக்கு எனக்கு.
கடைசியாக
என்ன
ம்
இப்போ போதா மற்றவங்க படம் மாற்றல, அதை
சுற்றி எடுத்தோம்.
படம் படம் இல்லை. நம்பர் அடிக்காமல் கிடக்குது, என்னன்னு தெரியாம இருக்கு. நம்பரெல்லாம் அடிச்சு தான் விட்டேன்.
மூணு ரெண்டு மூணு தான் தெரியும். ஆ,
ரெடியோ
இந்த மூணு கிரைண்டர் அடிச்சாதே இதுக்கு கொண்டு வேணுமா?
ம்
இது
அது என்ன
இங்கே வராத கிரைண்டர்
வருது பார்த்தா கொடுக்கலாம்.
கிரைண்டர் கொஞ்சம் இங்கே வரும்.
அப்புறம் இது
இதெல்லாம் உள்ள வைக்கும்.
வயர் அப்படின்னா மாற்றுவோம்.
ஓகே, இப்போ குட்டியண்ணாண்ட அந்த கிரில் எல்லாம் பூட்டிட்டோம். ஒரு கிரில் என்ன ஒரு கிரில் பூட்டை இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
ஆ அதில்
இப்போ முதலாவது இந்த கிரில் நாங்கள் பூட்டையிலேருந்தா இதுக்கு சிவர் வருது, பூசினா அப்புறம் பூட்டுவோம்.
வேலை முடியல.
ம்
இப்போ இது ஒன்று ரெண்டு, அது இங்கே மேலே சூரியன் உதிக்கிறேன்.
ம்
இது இவ்வளவும் பூட்டியாச்சு. அடுத்தது அப்படியே இருட்டண்டபடியாக காண்பிக்கிறோம். அடுத்தது இது வெளிச்சது தெரியுதோ?
ஓ தெரியுது.
தெரியுது தெரியுது. தெரியுதா? இது ஒன்று, இதெல்லாம் பூட்டியாச்சு. இந்த அடுத்ததாக இந்த ஸ்பெஷல் கிச்சனுக்கு பாருங்க, ஒரு பூ டிசைனில் பூட்டி இருக்குது.
ம்
இது வெள்ளை பெயிண்ட் அடித்தா இன்னும் வெளிச்சமாக தெரியும். ஓகே அண்ணன், தெரியுதோ இது?
ஓகே. ஓ தெரியுது.
ஏன்னா இருட்டுக்குள்ள கொஞ்சம் சந்தேகமாக கிடக்கு.
ம் ம்
அடுத்தது இந்த சாப்பாட்டு ரூம், சாப்பாட்டு அறைக்கும் பூட்டி இருக்கிறோம் பாருங்க. இதுவும் தெரியுதோ?
ஓ
ரைட், இது இந்த இந்த சூரியன். இது ஒன்று தான் நாங்கள் அந்த வழியில் இது முடிய பூட்டுவோம். ஏன்னா
ம் ம்
அதுக்குரிய ஆணியும் வச்சிருக்கு. அடுத்தது இந்தியாவில் கிச்சன் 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 கலந்து தான் போவோம். ரைட், இதுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஹார்ட் ஷேப், இதே இந்த கிரில் சூரியன், இது இது கிச்சனுக்கு பூட்டி இருக்கு.
ம்
Okay done.
Okay.
Okay பாருங்க, இரவுன்றபடியாக நிலையெல்லாம் முதிர நிலை. ரைட், இது அவங்க தான் தந்த டிசைன். அடுத்ததாக ஒரு பூ டிசைன், சின்ன கிரில். அப்படியே இந்த முன்கோல். ரைட், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிரிலும் ஓகே. இப்போ ஒரு ஒரே கிரில் ஒன்று பாக்கி இருக்கு. ஓகே குட்டி அண்ணா நன்றி. சரியா? ஓகே, இப்போ இரவாயினாலும் குட்டி அண்ணான்ற இந்த கிரிலை கொண்டு வந்து பூட்டுறதுக்கு ஏன் இரவு மட்டும் நின்று செய்தனாங்க என்றால் அவங்களுக்கு இப்போ இந்த வேலை முடிஞ்சோன்னு தான் அடுத்த காசு கிடைக்கும்.
முடிக்கும்.
அவங்க கிரில் பூட்டின பிறகு வந்து ஃபோட்டோ எடுத்துட்டோம்னா அடுத்த காசு கிடைக்கும். அப்போ அந்த நில வேலைகள் செய்யலாம். என்றால் இப்போ அவரும் கொஞ்சம் இறுக்கத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒவ்வொரு படிப்படியாக தான் அந்த வீட்டு திட்ட வீடு அன்றைக்கி படிப்படியாக தான் காசு கொடுப்பினோம்.
ம்
இப்போ இந்த கிரில் வேலை முடிஞ்சால் ஃபோட்டோ எடுத்துகிட்டு காசு வரும். அதை வச்சு மீதியான வேலைகள் செய்யலாம்ன்றதுக்காண்டி நாங்கள் இந்த டைம் லேட்டாக பரவாயில்லைன்னு பூட்டிட்டு போகிறோம்.
ம்
ஓகே, நன்றி. அப்படின்னா நன்றி, பாய் பாய்.
ஆ நன்றி, பாய் பாய்.